என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த யார் அந்த சார் இந்த பிரச்சனை வந்துட்டு 5 மாதங்களில் நீதிமன்றம் தீர்ப்பு வருகின்ற ஜூன் 2ஆம் தேதி வழங்க இருப்பதாக ஒரு 2 நாட்களுக்கு முன்பு தகவல் வெளியானது நீதிமன்றத்தின் மூலமாக. பொதுவாக நம்ம ஒரு தீர்ப்பு இவ்வளவு வேகமாக அதனுடைய விசாரணைகள் முடிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுகிறது அப்படின்னா உண்மையிலேயே சந்தோஷப்படணும், பெருமை கொள்ளணும். இப்படிப்பட்ட குற்றம் செய்தவர்களை உடனடியாக நீதியின் முன் நிறுத்தி தண்டனை வழங்கினால்தான் அடுத்த குற்றங்கள் நடப்பது குறையும். இதில் மாற்று கருத்தே இல்லை. காலம் கடந்து வழங்கப்படுகின்ற நீதி எப்பொழுதுமே நீதியாக இருக்கும் என்பது சந்தேகத்திற்குரியதுதான். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த பாலியல் குற்ற வழக்கில் எஸ்ஐடி டீம் வந்துட்டு மிக வேகமாக நேர்த்தியாக அந்த வழக்கை கையாண்டு 5 மாதத்திற்குள்ளாக இதனுடைய விசாரணைகள் முடிக்கப்பட்டு இப்பொழுது வருகின்ற ஜூன் 2ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்ற அந்த அறிவிப்பு வந்துட்டு உண்மையிலேயே சட்டத்தை மதிக்கின்ற, நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அனைவருக்குமே இது ஒரு இனிப்பு செய்தி தான், இதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களினுடைய கேள்வி ஒன்று விடை தெரியாமல் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த கேள்வி என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய இந்த பிரச்சனை வந்துட்டு பூதாகரமாக வெடித்ததற்கு மிக முக்கிய காரணம் யார் அந்த சார்? ஏன்னா அந்த மாணவி தொலைபேசி மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த வழக்கில் ஞானசேகரன் என்ன சொல்றான்? நான் அழைக்கும் பொழுதெல்லாம் என்னுடனும் நீ இணங்கணும், அந்த சார் அழைத்தாலும் நீ அவருடன் போகணும். இப்படிதான் என்னை வந்துட்டு ஞானசேகரன் மிகப்பெரிய தொந்தரவுக்கு உள்ளாக்கி என்னை தொடர்ந்து மிரட்டி பாலியல் ரீதியாக என்னை துன்புறுத்தினான் என்றுதான் அந்த வழக்கே தொடுக்கப்படுகிறது. ஒரு குற்றவாளி சிக்கிட்டாங்க, ஞானசேகரன். ஏன்னா ஞானசேகரன் தான் முதல் குற்றவாளி. ஏன்னா ஞானசேகரன் தான் இரண்டாவது குற்றவாளியை அடையாளம் காட்டுறான். அந்த இரண்டாவது குற்றவாளியை பிடிக்க வேண்டியது தமிழ்நாடு காவல்துறை, நீதிமன்றம். ஏன் இவனை பிடிக்கல? அந்த இரண்டாவது குற்றவாளி யார் அந்த சார்? பதிலே இல்லை. தீர்ப்பு 2ஆம் தேதி வெளியாக போகிறது ஞானசேகரனுக்கு. ஞானசேகரன் குறிப்பிட்ட யார் அந்த சார்? எங்க போனார்?
அந்த சாரை காப்பாற்றியது யார்? அவர் சிக்காமல் தப்பித்தது எப்படி? ஏன் அந்த சாரை அடையாளம் காணாமலே இந்த குற்ற வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்ற கேள்விகளை நான் கேட்கலங்க, பொதுமக்கள் கேட்கிறாங்க. தமிழ்நாட்டில் சாமானிய மக்களின் குரல் இது. ஞானசேகரனுக்கு தீர்ப்பு வழங்குறத மக்கள் வரவேற்கிறாங்க. 3 பொண்டாட்டி, ஒரு பெண் குழந்தை, ஒரு தாயி, அவனுக்கு தகப்பன் இல்லை, அந்த 5 பெண்களும் இவனை நம்பிதான் இருக்கிறாங்க. எனக்கு அதிகபட்ச தண்டனை கொடுத்துடாதீங்க, அப்படி கொடுத்துட்டா வாழ்நாள் முழுவதும் நான் சிறைப்படுத்தப்பட்டால் என்னுடைய 3 மனைவிகளையும் என்னுடைய ஒரு பெண் குழந்தையும் என்னுடைய தாயையும் பார்ப்பதற்கு என்னை விட்டால் யாரும் இல்லை. என் குடும்பத்தில் சம்பாதிக்கின்ற ஒரே நபர் நான் மட்டும்தான், ஆண்மகன் என்பதே என்னுடைய குடும்பத்திற்கு நான் மட்டும்தான், என்னை விட்டால் வேறு யாரும் இல்லை என்று நீதிமன்றத்தில் கதறி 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 அழுத ஞானசேகரன், சார் அழைத்தாலும் நீ போக வேண்டும் என்று அந்த பெண்ணை, அந்த கல்லூரி மாணவியை அவன் மிரட்டினானே, யார் அந்த சார்? நீதிமன்றம் ஏன் இதை வெளியே கொண்டு வர? தமிழக காவல்துறை ஸ்காட்லாண்டுக்கு நிகரான காவல்துறை என்று எல்லோராலும் பேசப்படுகிறது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது உண்மையா பொய்யா என்பது ஒரு புறம் இருந்தாலும் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரான காவல்துறை என்று தமிழ்நாட்டில் நீங்கள் பெருமைப்படுத்திக் கொள்ளுகிறீர்களே, உங்களை நீங்களே மாத்தட்டிக் கொள்ளுகிறீர்களே, தற்பெருமை பேசிக் கொள்ளுகிறீர்களே, இப்படித்தான் ஸ்காட்லாந்து காவல்துறையும் செயல்படுகிறதா என்ற கேள்வி நான் கேட்கலங்க, சாமானிய மக்கள் கேட்கிறாங்க, பதில் வேண்டும் என்று கேட்கிறாங்க. யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார் என்று கேட்கிறார்களே, காவல்துறை பதில் தந்ததா? அந்த சாரிடமும் நீ செல்ல வேண்டும் என்று சொன்னானே இந்த ஞானசேகரன், இந்த ஞானசேகரனை காவல்துறை விசாரித்திருக்கும், நீதிமன்றம் விசாரித்திருக்கும். அப்பொழுது இவனிடம் யார் அந்த சார் கேள்வி எங்கும் கேட்கப்படவில்லையா? யார் அந்த சார் என்பதை ஞானசேகரன் வெளிப்படுத்தாமலேயே இந்த வழக்கில் எப்படி தீர்ப்பு வெளியாகிறது என்று நான் கேட்கலங்க, மக்கள் கேட்கிறாங்க. ஒரு சாரை காப்பாற்றுவதற்கு காவல்துறை மட்டுமல்ல, நீதிமன்றம் மட்டுமல்ல, மக்களும் கூட துணை போகிறார்கள், துணை போகிறார்கள். அன்பு உறவுகளே, நான் சொல்லுவது பொய் என்றால் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. ஒரு சாரை காப்பாற்றுவதற்கு காவல்துறை மட்டுமல்ல, நீதிமன்றம் மட்டுமல்ல, மக்களும் துணை போகிறார்கள். ஆளும் கட்சிக்கு, அதிகார வர்க்கத்திற்கு கூஜா தூக்குகின்ற அத்தனை பேரும் துணை போகிறார்கள். எப்படி நீங்க குற்றவாளியை அடையாளம் காட்டுவீங்க? ஒரு சாரை மறைப்பதற்கு ஒரு ஞானசேகரனை பலியிடப் போகிறார். ஞானசேகரன் நிரபராதின்னு நான் சொல்ல வரல, ஞானசேகரன் மிகப்பெரிய குற்றவாளி. ஆனால் அவன் மட்டுமே குற்றவாளியா இந்த வழக்கில் என்ற கேள்வியை நான் மட்டும் கேட்கல, நான் மட்டும் கேட்கல.
இந்த வழக்கில் உண்மையான நீதி வெளிப்பட வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒவ்வொரு உள்ளமும் கேட்கிறது பதில் வேண்டும் என்று. யார் கொடுப்பார்கள் பதிலை? தமிழ்நாடு அரசா? தமிழக காவல்துறையா? நீதிமன்றங்களா? வாய்ப்பில்லை என்று சொல்லுகிறது இந்த தீர்ப்பு. இந்த வழக்கில் ஏற்கனவே தீர்ப்பு வெளியாகிவிட்டது. ஞானசேகரன் மீது 12 குற்றங்கள் சுமத்தப்பட்டது. அதில் 11 குற்றங்கள் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையால ஞானசேகரன் தப்பிக்க முடியாத குற்றவாளியாக இந்த வழக்கில் தண்டனைக்கு உட்பட்டிருக்கிறான். இவனுக்கான தண்டனைகள் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றுதான் நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. ஞானசேகரனுக்கு மட்டும்தான் 2ஆம் தேதி தண்டனைகள் அறிவிக்கப்படவிருக்கிறது. ஞானசேகரனுடன் சம்பந்தப்பட்ட சார் யார்? வெளியவே வரல. அதில் சம்பந்தப்பட்டது ஒரு சார் மட்டும்தானா அல்லது பல சார்கள் இதில் இருக்கிறார்களா என்ற சந்தேகம் இருக்கிறது. எத்தனை சார்களை காப்பாற்றுவதற்கு இந்த ஒரு திருட்டு பயல் மட்டும் மௌனித்து நின்றிருப்பான் என்ற கேள்வி எல்லார்கிட்டையும் எழுது. இவன் மௌனித்து நின்றானா வாய் திறக்காமல், அல்லது நீதி இவனிடமிருந்து உண்மையை பெறவில்லையா என்ற கேள்வி மக்கள் மனதில் இருந்து எழுகிறது. 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இது நீதியின் முன் பேசப்படுகின்ற ஒரு வார்த்தை. 1000 குற்றவாளிகள் எப்படி தப்பிக்கலாம்? ஒரு குற்றவாளி தப்பித்தாலும் மிகப்பெரிய குற்றம். 1000 குற்றவாளிகள் தப்பித்தால் இந்த நாடு தாங்குமா? ஒரு குற்றவாளி தப்பித்தாலே அவன் ஓராயிரம் தவறுகளை தொடர்ந்து செய்கிறான். ஓராயிரம் குற்றவாளிகள் தப்பித்து ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டாலும் அது மிகப்பெரிய குற்றம் என்று நாம் பேசுறோம். ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது, ஒரே ஒரு குற்றவாளி கூட தப்பிக்க கூடாது. பணம், புகழ், செல்வாக்கு, ஆள்பலம், அதிகார பலம் எல்லாம் இருந்தால் எப்படிப்பட்ட குற்றங்களையும் செய்யலாம். அவன் சட்டத்தில் எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் தப்பித்து போகலாம் என்ற ஒரு நீதி நிலைநாட்டப்படுமேயானால் இந்த சாரை மட்டும் இல்லை, எந்த சாரையும் நம்மால தண்டிக்க முடியாது. ஞானசேகரன் குற்றவாளி என்பதை வெகு விரைவாக விசாரணை நடத்தி அதை தீர்ப்புக்கு கொண்டு வந்தது வரவேற்கத்தக்கதுதான். இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்ற வழக்கில் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் யாருமே ஏற்க மறுக்கிறார்கள். ஞானசேகரன் குற்றவாளி தான், நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம். ஞானசேகரனுடன் இன்னொரு ஆள் யார் அந்த சார்? ஞானசேகரனை நீதிமன்றத்தின் முன் கொண்டு போய் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். ஞானசேகரனை காவல்துறை கைது செய்து பல முறை விசாரணை நடத்துகிறது. நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்கிறார்கள், நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறார்கள். ஞானசேகரனை ஞானசேகரன் சொன்ன அந்த சார் யார் என்பதை ஞானசேகரன் நீதிமன்றத்தில் கூறவில்லையா?
அவன் கூறிய அந்த சார் எங்கே என்ற கேள்வியை சாமானிய மக்கள் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். திமுகவினுடைய ஆட்சியில இதெல்லாம் சாதாரணமப்பா, கடந்து போங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன கடந்து போக முடியல. காரணம் என்ன அப்படின்னா, ஒன்றா இரண்டா அல்லது மூன்றா கடந்து போக. திமுகவினுடைய இந்த 4 ஆண்டு ஆட்சிகளில் எண்ணிலடங்கா பாலியல் குற்றங்கள் உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு. யாரை காப்பாற்றுவதற்கு நடக்கிறது ஆட்சி? மண்ணுக்கான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, இனத்திற்கான ஆட்சி, மொழிக்கான ஆட்சி, எதிர்கால தலைமுறைகளுக்கான ஆட்சியாக இருந்தால் அந்த ஆட்சியில ஒரு நீதியோ நேர்மையோ நியாயமோ ஏதோ ஒன்று இருக்கும் மக்களுக்காக. வந்தவர்களும் போனவர்களும் ஆட்சி செய்கின்ற மாநிலத்தில் மாநிலத்தின் மக்களின் வாழ்வியல் இப்படித்தான் துண்டாடப்படும். அதற்கு இது ஒன்று மட்டுமே சாட்சியா, இது போன்ற பல வழக்குகள் இருக்கிறது. திமுகவின் ஆட்சி என்றால் இப்படித்தான் இருக்கும், அதை ஒப்புக்கொண்டு கடந்து செல்லுங்கள், இன்னும் ஒரு 10 மாதங்கள் தானே, அது பார்த்திருக்கும் பொழுதே முடிந்து விடுவது சிலர் பேசுகிறார்கள். 10 மாதத்தில் இன்னும் எத்தனை அநீதிகளை நாம் கடக்கப் போகிறோம் என்பதை எண்ணினாலே நமக்கு பயமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை மட்டுமல்ல, ஓர் ஆயிரம் பிரச்சனைகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு இழைக்கிறார்கள் இவர்கள் ஆட்சியாளர்கள். அதிகாரத்தை ஒன்றை மட்டுமே மூலதனமாக கொண்டு தமிழ்நாட்டு மக்களை அடி முட்டாளாக்கிய ஒரு கூட்டம்னா அது இந்த திராவிட கூட்டம் தான். இனிமேலாவது தமிழ்நாட்டு மக்கள் சிந்தித்து மண்ணுக்கும் மக்களுக்கும் இனத்திற்கும் மொழிக்குமாக யார் முதன்மையில் நிற்கிறார்களோ இவர்களைத்தான் நீங்கள் ஆதரிக்கணும். இவன் 500 கொடுப்பான், 1000 கொடுப்பான், 2000 கொடுப்பான், 5000 கொடுப்பான், அத்தனையும் அவன் பணம் அல்ல, அது உங்களுடைய பணம் என்பதை என்றைக்கு நீங்கள் புரிந்து கொள்ளுகிறீர்களோ அன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிடம் செத்து போகும். புதியதோர் ஆட்சி இங்கே உதயமாகும். தமிழ்நாட்டு மக்களில் ஒருவனாக நானும் எதிர்பார்க்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.